அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது நம்பிக்கை எனும் திறவுகோல். உங்கள் வெற்றிகளை விதி எனும் கதவு மூடினால் நம்பிக்கை எனும் சாவி அந்த கதவை திறக்கும். நம்பிக்கை வையுங்கள், அதன் பலன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் எதிர்காலத்தின் சாவி தினமும் நீங்கள் செய்யும் செயல்களிலிருந்துதான் பிறக்கிறது. எனவே உங்கள் எண்ணங்களும் செயல்களும் தூய்மையானதா என்பதை தினமும் பரிசோதித்துக் கொள்ளுங்கள். தோல்வி உங்களை அடுக்கடுக்காக தாக்கினால் மனம் தளராமல் உங்கள் முயற்சிகளை அடுக்கடுக்காக எடுத்து வையுங்கள். ஒரு நாள் நீங்கள் எடுத்த முயற்சி கோபுரமாகும், வெற்றி உங்களின் மகுடமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.